நாம பார்க்கிற இந்த ஆரஞ்சு நிறத்துல இருக்கக்கூடிய செயல்பாட்டுல x மதிப்புகள் என்ன செய்யும் அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதாவது வரைபடத்துல y ஆனது x இன் f க்கு சமமா இருக்குது. நமக்கு இங்க நிறைய சாத்தியங்கள் கொடுக்கப்பட்டு இருக்குது. இந்த x மதிப்புகள்ல x இன் f மதிப்பு பொருத்தமான குறைந்தபட்ச மதிப்பா இருக்கும். எந்த x மதிப்பு இங்க எட்டும் அப்படிங்கறத முதல்ல நாம செம்மைப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல ஏவை சமம் செய்யும் x ஐ எடுத்துக்குவோம். ஏவின் f வந்து இதோ இங்க இருக்குது. அதுதான் ஏவின் f. X திறந்த இடைவெளியா இருக்கும் அப்படின்னா அது நிச்சயமா ஏவின் f க்கு சமமாவோ இல்லனா அதை காட்டிலும் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஆனா நிச்சயமா x ஓட f இடைவெளி இருக்கத்தான் செய்யும். அவை எல்லாமே ஏவோட f க்கு குறைவான மதிப்பா இருக்கும். நாம பெறவிருக்கும் செம்மை சார்பு அதிகபட்ச மதிப்பு இது மாதிரி இருக்கிறத நம்மளால இங்க நேரடியாவே பார்க்க முடியுது. இத நாம ஆங்கிலத்துல ரிலேட்டிவ் மேக்சிமம் வேல்யூ அப்படின்னு சொல்றதுண்டு. இப்ப அடுத்ததா இதோ இத பார்ப்போம். இதனை நிறைவு செய்யறதுக்கு இங்க தொடர்ந்திருந்தா இது குறைந்தபட்ச சார்பு புள்ளியா நமக்கு கிடைக்கும். இத ஆங்கிலத்துல ரிலேட்டிவ் மினிமம் பாயிண்ட்னு சொல்றதுண்டு. ஆனா இது ஆச்சரியத்தக்க வகையில மேல போயிருக்குது. அதனால இதனை இங்க பார்க்கிற போது B இன் F மதிப்பா இருக்குது. B க்கு பக்கத்துல நாம திறந்த இடைவெளியை உருவாக்க முடியும். X இன் F மதிப்பு இப்படி இருந்தா அது சாத்தியமாகும். மேல சொன்ன இடைவெளியில B இன் F காட்டிலும் குறைவாவோ இல்லனா சமமாவோ இருக்குது. அதனால இங்க B யோட F ஆனது சார்பு பெருமதிப்பாவும் இருக்குது. அப்படின்னா இங்க C யோட மதிப்பு என்ன? இது அடிப்பகுதியில உள்ளதா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஈய போல செம்மை சார்பு குறைப்புள்ளியா இருக்கும். அதாவது கிளாசிக் ரிலேட்டிவ் மினிமம் பாயிண்டா இருக்கும். ஆனா C யில தொடர்பின்மையை பாருங்களேன். இங்க என்ன நடக்குது? இத பத்தி நாம கொஞ்சம் சிந்திக்கணும். இது C இன் F இருக்கும்போது C க்கு அருகில திறந்த இடைவெளிய கட்டமைக்க முடியுமா நம்மால? அப்போ C ஆனது திறந்த இடைவெளியில X க்கு சமமாவோ அப்படி இல்லைன்னா குறைவாவோ இருக்கும்.
F இன் அடைப்பு x இன் f ஆனது எப்பவுமே c இன் f க்கு சமமா இருக்கிறது போலவோ இல்லனா கூடுதலா இருக்கிறது போலவோ தான் இருக்குது. அதனால இந்த பின்னணியில சார்பு கீழ்நிலை புள்ளிய அது உருவாக்குது. அப்படி இல்லைன்னா இத நாம குறைந்தபட்ச சார்பு மதிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆங்கிலத்துல ரிலேட்டிவ் மினிமம் பாயிண்ட் அப்படின்னு சொல்றது உண்டு. அடுத்ததா இப்ப நாம டிக்கு போகலாம். முன்னாடி சொன்னது மாதிரியே நாம இத பிக்காக பயன்படுத்துறோம். நம்மளோட டி செயல்பாடும் இன்னொரு நிறை சார்பு புள்ளி மேலதான் எடுத்துக்குது. அடுத்து நாம பார்க்க வேண்டியது இ. எக்ஸ் ஆனது ஈக்கு சமமா இருக்கும்போது செம்மை குறை சார்பு புள்ளி அப்படின்னு கருதப்படுறத தொடுது. ஈயோட செயல்பாடு நாம ஏதாவது ஒரு எக்ஸ் இடைவெளியை எடுத்து ரொம்ப எளிமையா தேவையான இடைவெளியை கட்டமைச்சிக்க முடியும். எக்ஸோட எஃப் ஆனது ஈயோட எஃப்க்கு சமமாவோ இல்லனா கூடுதலாவோ இருக்கும். இதுதான் சார்பு குறை மதிப்பு அப்படிங்கிறது.